Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இன்றைய கருத்தரங்கம் அடுத்த பேச்சாளரை அழைத்து, அவர் ஒரு பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகத்தில் தான் ஒரு வித்வானாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பெயருக்கேற்ற அம்சம் கொண்ட சிவ சூரியனார் அவர்கள். இன்றைக்கு நமது சங்கத்தில் இரண்டு சூரியன்கள். ஒன்று நமது வழக்கமான சூரியன், இன்று சிறப்பான சூரியன் சூரியனார் சுந்தரராஜன் அண்டு சிவசூரியன். ஆமாம், இல்லை இல்லை இல்லை, இரண்டும் கிழக்கு தான். நாங்கள்லாம் மாற்றி பேச மாட்டோம், ராகு மாற்றி பேசும். எதுலேயுமே மாற்றி பேசுகிறதுங்க எங்கள் அண்ணன் விஜயனுக்கு வழக்கம். நாங்கள் அப்படி மாற்றி பேச மாட்டோம். கிழக்கே உதிப்பது தான் சூரியன், மேற்கே மறைவது. அண்ணா பிரகாசிக்குதுண்ணா. நம்ம சங்கம் அடுத்து இருபதாவது ஆண்டு நோக்கி போகுது, இருபதாவது ஆண்டு நோக்கி. அதனால் சிறப்பழைப்பெல்லாம் வந்திருக்கார். எனக்கு காலதாமதத்தை தவிர்க்கலாம். அழைப்பை ஏற்று கௌரவ அழைப்பாளராக வந்திருக்கும் சிவசூரியன் அண்ணார் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மண்ணுலகம் காக்கும் வெங்கடவன் மனத்திற்கு இசைந்தவளே, மாலவன் திருமார்பில் வசியும் மங்கையர்த்தம் குலவிளக்கே, கைகளில் தாமரை மலரேந்தும் கமலமலர் திருமகளே, தெய்வீக வாழ்வருளும் தாயே உன் திருவடிகள் சரணங்களே. செல்வனும் நீ, கருணை பொழி திரைகடல் நீ, ஜகத்திற்கு முதலும் நீயே, வல்லவன் நீ, மூவுலகம் வளர்ப்பவன் நீ, அடியார்க்கு வாழ்வும் நீயே, வேண்டிய வரமளிக்கும் விண்ணும் நீ, கற்பக விரிவும் நீயே, ஸ்ரீ வெங்கடேச பதியே உன் திருவடிகள் சரணங்களே. திருச்செங்கோடு மாநகரம் செய்த புண்ணியம் இன்று இருநூத்தி முப்பத்தொன்பது கருத்தரங்கம். அதாவது கருத்துங்களை அரங்கேற்றம் செய்வது தான் கருத்தரங்கம். ஸோ இன்னைக்கு இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்க கருத்துக்களை நிறைய பதிவிடுறாங்க. வரக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணும், வாய்ப்பு குறைஞ்சிருது. அப்போ அதில் என்னன்னா கருத்துக்களே இல்லை. கருத்துனா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்தை படிச்சிருப்பீங்க ஒரு புஸ்தகத்தில், இன்னொரு புஸ்தகம் எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு மெத்தட் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஒரு மெத்தட் வச்சுருப்பீங்க. அப்போ அந்த ரெண்டு மெத்தடில் எதில் தீர்க்கமான பலன் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு தான் கருத்தரங்கம் வேணும். கருத்தரங்கத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, மக்கள் வேறு வேறு இடத்துல தேசாச்சார கால தேசா அப்படி சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஊரில் சூரிய பகவானை நோக்கி செல்லக்கூடிய மனிதர்கள் சூரிய குறிப்புகள்லாம் ஆட் பண்ணிட்டே போவாங்க. ஒரு ஊரில் சந்திரமான சித்தாந்த பிரகாரேன, அப்போ சந்திரனை உத்தேசித்து எல்லாத்தையும் வந்துட்டே இருக்கும். இப்போ இந்த சூரியனை உத்தேசித்து பேசுகிறவங்களும் சந்திரனை உத்தேசித்து பேசுறவங்களும் கூப்பிட்டு வச்சு பேசினாதான் எதில் ஆணித்தனமான கருத்துக்கள் இருக்கு.
ஒரு ஒரு வாத்தியார்ட்ட ஒரு குழந்தை நல்லா படிக்கும், இன்னொரு வாத்தியார்ட்ட அந்த குழந்தை படிக்காது. அப்போ வாத்தியார் குறை கிடையாது, மாணவனுடைய செயல்பாடு தான் குறையும். அப்போ மாணவனுக்கு அதிகப்படியான கருத்துக்களை போய் சேரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நிறைய மீட்டிங்கில் கூடிய அந்த டைட்டில் விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் தசா புத்தி. தசா புத்தின்னா என்ன? ஒருத்தர் ஜாதகம் போய் பார்க்குறாங்க, பார்த்தோன்னே முதல்ல என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன தசை ஓடுதுன்னு கேட்குறாங்க. உடனே அவர் கால்குலேஷன் போகிறாரு, ஒரு தசையை சொல்கிறாரு. இன்னொரு ஜோசிட்டு போகிறாரு, நான் நாளைக்கு இந்த விஷயம் செய்ய போகிறேன், எனக்கு இதுக்கு நல்லது நடக்குமா, நல்லதுக்கு வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த காலத்தை பார்க்குறாங்க, வந்த காலத்தையும் நாளைக்கு உண்டான காலத்தையும் குறித்து பார்க்குறாங்க. இன்னொரு ஜாதகத்தை போகிறாங்க, எனக்கு என்ன தோஷம் இருக்குது பார்த்து சொல்லுங்கள், திருமணமாக போகுது, ஏதோ தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணணுமா, சீக்கிரம் தடை தாமதங்கள் இல்லாமல் எனக்கு மேன்மை அடையிறதுக்கும் திருமணம் சீக்கிரம் நடத்துக்கு வழி இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது ஜோதிடர் என்பவர் பழி சொல்பவர்கள் அல்ல, வழியை காட்டுபவர்கள். அப்போ நம்ம வழியை சரியா காட்டணும். அப்படி இன்னைக்கு நான் பேச இருக்கக்கூடிய டைட்டில் பார்த்தீங்கன்னா தசா. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தசா இருக்கு. நம்ம சவுத்தில் என்ன பண்றாங்க, விம்சோத்ரி தசா மாத்திரமே பிரதிபலமா இருக்கு, பிரகாசமா இருக்கு. உத்வேக பிரகாசம்னு அதுக்கு பேரு. ஒரு ஊர் தேசத்துல ஒரே விஷயம் எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னாகும், மாற்று கருத்தே வராது. இன்னொரு தேசத்துல மாற்று கருத்து வரும். அப்போ மாற்று கருத்து இல்லாத தேசம்னா தமிழ்நாடு. ஏன்னா இங்க ஒரு தசை மட்டும்தான் இருக்கு, விம்சோத்ரி தசா. ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா கேது திசை, ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தா சுக்கிர திசை, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் பிறந்தா மிருகசீடமாக தான் செவ்வாய் திசை. அப்போ என்ன ஆகுது, அந்த திசையின் அடிப்படையில் தான் என்ன பண்றாங்க, தசா புத்தியை கொடுத்துருக்காங்க. அதுக்கு நூற்றி இருபது வருஷத்துக்கு என்ன பண்றாங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒவ்வொரு வருடங்களை சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வருடங்களை கடக்கும்போது அவர் அர்த்த திசைக்கு வந்துடுறாரு. அதை கொண்டு என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னமா சூரியன் எங்க இருக்காரு, சூரியன் வந்து உத்திராடத்தில் பிறந்திருக்காரு ஒருத்தர், சூரிய சந்திரன் வந்து உத்திராடத்தில் இருக்காருன்னா சூரிய திசையை ஃபர்ஸ்ட் திசையை வச்சுக்கிறாங்க இல்லையா? அப்படிதான் எல்லா தசாபதி சொல்றாங்க. இப்போ சூ உத்திராடம் கிருத்திகை உத்திரத்தில் பிறந்தா என்ன பண்றாங்க, சூரிய திசையை முதல் திசையை வச்சு எடுத்துறாங்க. அப்போ அவர் அந்த திசையிலிருந்து சூரியன் எடுத்துட்டாங்க. இந்த சூரியனை ஜாதகத்தில் போய் அப்ளை பண்றாங்க.
ஜாதகத்தில் அப்ளை பண்ணி மேஷ லக்னம்னா சூரியன் வந்து சூரிய திசை உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி திசை, அப்போ பூர்வ புண்ணிய திசை நடக்குது அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துட்றாங்க. ஆமாம் தானே? அப்படி தானே இருக்கு எல்லாருக்கும். அடுத்து அந்த சூரியன் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கார்? உத்திராடத்தில் இருக்காரா? அப்போ பௌர்ணமி அமாவா அமாவாசைக்கு நெருங்கி பிறந்திருக்காரு. உடனே அமாவாசை யோகம் இருக்கு. அப்போ உத்திரா அஞ்சாம் அதிபதி போய் பத்தில் இருக்கார். அப்போ தசாபுத்தி அப்படின்னு. இதெல்லாம் இல்லாம ஒரு அற்புத ரகசியம் ரஜு தசைன்னு ஒரு தசை இருக்கு. இந்த தசைக்கு உங்க லக்னம் தேவையே இல்லை. எப்படி பிருகநாடிக்கு வந்து என்ன தேவையில்லை? லக்னம் தேவையில்லை, தசாபுத்தி கிடையாது. கிரகச்சேர்க்கை வச்சு ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டுல என்ன கிரகம் இருக்கோ அதை வச்சு என்ன பண்றாங்க? பலன் சொல்றாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கு. சா ஒரே சாப்பாட்டை டெய்லியும் சாப்பிட்டா என்ன ஆகும்? நமக்கு போர் அடிக்கும். அப்போ சுவைகளை கூட்டும் போது நமக்கு சிந்தனை மாறுது. அப்போ இந்த தசாபுத்தியில் அப்படி என்ன சுவை இருக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியணும். அதுக்கு பேர் தான் ரஜ்ஜு தசான்னு பேர். நம்ம இந்த ரஜ்ஜு எங்க பயன்படுத்துவோம் தெரியுமா? திருமண பொருத்தத்தில் மட்டும்தான் ரஜ்ஜு பார்த்துருப்பீங்க. ஆமாம் தான் தென்னர் ஐயா? திருமண பொருத்தத்தில் மட்டும்தான் ரஜ்ஜு பார்த்துருப்போம். அப்புறம் கால ரஜ்ஜுன்னு ஒன்று இருக்கு, கிரக ரஜ்ஜுன்னு ஒன்று இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ண அதை கண்டுபிடிக்கல. அப்போது நமக்கு என்னன்னா எவ்வளோ சிலபஸ் நம்ம போ நோக்கு நோக்கி போகிறோமோ அந்த சப்ஜெக்ட் தான் மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்ட ரிப்பீட் ஆகும். புதிய சப்ஜெக்ட் ரிப்பீட் ஆகாது. நம்ம மூளைக்கு தேவையான அற்புத விஷயம் ஒன்று இருக்கு. புதிய விஷயங்கள் நிறைய போட போட தேவையில்லாதால் எரேஸ் ஆகிடும். நேற்று வா நேற்று என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்லிடலாம். போன வாரம் என்ன சாப்பிட்டோம்னு சொல்லலாம். போன மாதம் இந்த நேரத்தில் என்ன சாப்பிடணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ நமக்கு என்ன பண்ணுது? தேவையில்லாத எரேஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அப்படி எரேஸான விஷயம் தான் இந்த ரஜ்ஜு. நமக்கு ஒரு ராசி இருக்குது. நான் ஒன்றும் சப்ஜெக்ட்குள்ளே போகல, நிறைய விஷயம் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். ஒரு ராசி இருக்குது. அப்போ சரராசி, ஸ்திரராசி, உபயராசி இது எல்லாருக்கும் தெரியும். சர நட்சத்திரம் தெரியுமா? உபய நட்சத்திரம் தெரியுமா? ஸ்திரல ஸ்திரல நட்சத்திரம் தெரியுமா? சர கிரகம் தெரியுமா? ஸ்திர கிரகம் தெரியுமா? உபய கிரகம் தெரியுமா? அப்படின்னது ஒவ்வொரு கருத்தரங்கத்திலும் உங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் கிடைச்சிடும். தெரிஞ்ச விஷயத்தையே பார்க்கறது பதிலாக தெரியாத விஷயத்தில் என்னென்னலாம் நூதனங்கள் இருக்கோ அது கையாளும் போது உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான ஒரு சப்ஜெக்ட் கிடைச்சிடும். அப்போ அதுக்கு தான் கருத்தரங்கம் தேவை. கருத்தரங்கத்தில் என்ன தேவைன்னா புதுமையான விஷயங்களை கொண்டு பதிவு செய்யக்கூடிய பேச்சாளர்கள் தேவை. இப்போ நான் ஒரு மா மா மாதாந்திர கருத்தரங்கம் நடத்துறேன்னா ஒரு ஒரு நபரை கூப்பிட்டா ஒரு கிரகம்தான்.
அந்த கிரகத்தில் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பாயிண்ட் தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அத்தனையும் அந்த கருத்துக்கள் பதிவாகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைட்டில் கொடுத்தோம்னா ஒவ்வொரு கலவசாதம் ஆயிடுது. இந்த கலவசாதம் ஆல்ரெடி வெளியே கிடச்சிச்சு. ஒரு கிரகம், இப்போ சூரியனை பற்றி பேசணும், எல்லாரும் வரவங்களாம் சூரியனை பற்றி தான் பேசணும். சந்திரனை பற்றி பேசணும், சந்திரனை பற்றி தான் பேசணும். அப்போ என்ன ஆகுது? ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனில் மக்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைச்சிரும். அப்போது சூரியனை இவர் எப்படி பார்க்குறார், இவர் எப்படி பார்க்குறார், நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்ற விஷயம் தெரியும். அப்போ பன்னெண்டு லக்னங்களுக்கும் சூரிய தோஷம் இருக்கு. அந்த தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்க? தோஷம்னா என்ன? ஐயா சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சேலத்துலேருந்து நம்ம வந்திருக்க ஐயா சொன்னார், வித்வான் கண்ணுக்கு மட்டும் தோஷம் தெரியும். அப்ப யார் வித்வான்? வித்வானுக்கு சம்ஸ்கிருதம் என்ன பேர் தெரியுங்களா? வித்வான் சர்வ தோஷக்ஞன். அப்ப வித்வான் கண்ணுக்கு தவிர மற்ற யார் கண்ணுக்கும் உங்களுடைய குற்றங்கள் தென்படாது. எதுக்கெல்லாம் குற்றம் கூறது வேற, ஜோதிஷத்தை பார்க்கும்போது சொல்லக்கூடிய குற்றங்களை கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாரும் பிரதோஷ வழிபாடு போறீங்க. பிரதோஷ வழிபாடுல எல்லாரும் பிரதோஷ வழிபாடு சிவன் கோயில் போறாங்க. வளர்பிறை வந்து வழிபாடு பண்ணுமா, தேய்பிறை வழிபாடு பண்ணுமா? பிரதோஷ வழிபாடு அதி முக்கியமான பூஜை யாருக்குங்க? நந்தி தேவருக்கா இல்ல சிவனுக்கா? சோ நந்தி தேவ வளர்பிறை பிரதோஷத்துல நந்தி தேவருக்கு பூஜை பண்ணுமா, தேய்பிறை பிரதோஷத்துல நந்தி தேவருக்கு பூஜை பண்ணுமா? தவறு. இங்க தான் வந்து நம்ம என்ன பண்ணல, சப்ஜெக்டை படிக்கவே இல்லை. வளர்பிறையில் பண்ணணுமா தேய்பிறையில் பண்ணணுமா? வளர்பிறையுடைய அதிதேவதை யாரு? தேய்பிறையோட அதிதேவதை யாரு? அதிதேவதா, பிரத்யேக தேவதா, சகித ரூபேண தேவதா. சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு? மூணு தேவதை சொல்லியிருக்கு. அப்போ வளர்பிறை என்பது யாருக்கு, தேய்பிறை என்பது யாருக்கு? வளர்பிறை பிரதோஷத்தில் யார் என்ன செய்யணும், தேய்பிறையில் என்ன பிரதோஷம் யார் செய்யணும் அப்படின்னா அந்த பூஜை விதத்துல கூட என்ன பண்ணு, ரஜுவை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வளர்பிறை பிரதோஷத்தோட அதிதேவதை யாரு? தேய்பிறை பிரதோஷத்தோட அதிதேவதை யாரு? அதே மாதிரி காலபைரவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை காலபைரவர் அஷ்டமி. அஷ்டமியில எல்லாரும் காலபைரவர் கோயிலுக்கு போறாங்க. அது வளர்பிறைக்கு போகணுமா தேய்பிறைக்கு போகணுமா? வளர்பிறை அஷ்டமியோட அதிதேவதை யாரு? தேய்பிறை அதிதேவதை யாரு? அப்போ இங்க என்னாச்சுன்னா பிளாங்க் ஆயிட்டாங்க. கேள்வி சரியா கேட்கத்து, கேள்விக்கு பதில் தெரிந்தவங்க முன்னாடி என்ன செய்யணும், கேள்வி கேட்காதவங்க தெரியாது போயிடுது. அதே மாதிரி சங்கட சதுர்த்தி கேள்விப்படுறீங்களா?
கேள்விப்பட்டீங்களா? அப்போ விநாயகர் அப்போ என்ன பேருங்க? சங்கடங்களை போக்குபவர் விநாயகர் ஆகிட்டார். அது வளர்பிறைக்கா தேய்பிரியா? மொத்தம் முப்பத்தி ரெண்டு கணபதி இருக்காங்க. ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு கணபதி இருக்காங்க. அதில் நாலாவதா வரக்கூடிய கணபதிக்கு ரெண்டு பேர் உண்டு. வளர்பிறையில் ரெண்டு கணபதி, தேய்பிரையில் ரெண்டு கணபதி. அப்போ முப்பது திதினா அப்போ என்னாச்சு? வளர்பிறை ச சதுர்த்தியில் ரெண்டு கணபதி, தேய்பிறை சதுர்த்தியில் ரெண்டு கணபதி. அப்போ நாலு கணபதி ரெண்டு திதிக்கு. அப்போ அந்த நா அதில் வரக்கூடிய ஒரு கணபதிக்கு பேர் தான் சங்கட மோக்ஷண கணபதினு பேர். நீங்கள் காசி மகா பட்டணம் போனீங்கன்னா ஐம்பத்தாறு கணபதி இருக்கார். அப்போ இந்த ஐம்பத்தாறுன்ற ஜாதகத்தில் எங்க குறிப்பிட முடியும்? ஒரு மண்டலன்றது எங்க இருக்குங்க? ஒரு மண்டலத்தை எப்படி சொல்றோம்? ஒரு மண்டலத்தை எப்படி சொல்றோம்? நாற்பத்தி எட்டா ஒன்னா எட்டு. அது நாற்பத்தெட்டு எப்படி பிரிக்கிறோம்? பன்னெண்டு ராசி, ஒன்பது ஒன்பது கிரகம், இருபத்தேழு நட்சத்திரம். ஆனால் சாஸ்திரபூர்வமாக நாற்பத்தோரு நாளைக்கு தான் தேவதை இருக்கு. நாற்பத்தெட்டு தேவதை, நாற்பத்தெட்டு நாளுக்கு தேவதையே இல்லை. அது எப்படி மண்டல பூஜை ஆகும்? சைவாகமத்தில் இருக்கா இல்லை சிவசாயிக ஆகமத்தில் இருக்கா? அறுபத்தி மூணு ஆகமத்தில் நாற்பத்தெட்டு நாளுக்குண்டான தேவதை இல்லை. எல்லா தேவதையும் இப்போ சொல்ல போகிறேன். என்னைக்கு யார் கும்பிடணும் அப்படின்னு எல்லாமே லிஸ்ட் பண்ணி சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சப்ஜெக்ட் ஏன் கொடுக்குறேன்னா, முதல்ல நமக்கு தேவை கேள்வி. கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். கேள்வி இல்லாமல் பதில் பிறக்காது இல்லையா? அப்போ கேள்வி என்பது யாருன்னா ராகு. ராகு தான் என்ன பண்றார்? கேள்வி கேட்க பார்ப்பார். இந்த கேள்விக்கு பதில் தெரியுமா உங்களுக்கு? இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா அப்படின்ட்டு. அப்போ ராகு என்பவர் இன்னைக்கு எங்க இருக்காரு? எந்த நட்சத்திர சார்ந்த ராகு இருக்காருங்க இன்னைக்கு? ஸோ அப்போ ஒரு கிரகம் எங்க வீழ்ச்சி ஆகுது, ஒரு கிரகம் எங்க மூவ்மெண்ட் ஆகுது, ஒரு கிரகத்துக்கு யார் எனர்ஜி கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் எங்க இருக்குன்னா ரஜு தசால இருக்கு. இந்த ரஜு தசாவோட ஆத்தர், நம்ம ஒரு புஸ்தகம் படித்தோம்னா அதுக்கு ஒரு ஆத்தர் சொல்லணும். இப்போ நம்ம முன்ன முன்ன தான் திதியெல்லாம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் முத்துசாமி தீட்சிதர்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? திதி நிர்ணய காண்ட முக்ஷ முத்துசாமி தீட்சிதர். அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. அதில் தான் வந்து என்ன இருக்குது, இந்த திதி தேவதையுடைய டோட்டல் ஹிஸ்ட்ரி அதில் தான் இருக்குது. அதில் நீங்கள் படிக்கும்போது நம்ம நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடிய பூஜை விதானம் சரியான முறையா இல்லை தவறான முறையா அப்படின்ற விஷயம் அங்கே தான் இருக்குது. ஒவ்வொரு திதிக்கும் நிர்ணய காண்டங்கள் உண்டு. யோகத்துக்கு நிர்ணய காண்டம் உண்டா? கர்ணத்துக்கு நிர்ணய காண்டம் உண்டா? நட்சத்திர நிர்ணய காண்டம் உண்டா? ஒன்று இந்த பஞ்சாங்கத்தில் ஒன்றுத்துக்கு மட்டும் நிர்ணய காண்டம் கிடையாது. எதுன்னு யாராலும் சொல்ல முடியுமா? எதுக்கு நிர்ணய காண்டம் இதுவரை இல்லை? நிர்ணய காண்டம் பிரிக்கவே முடியாது.
கர்ணத்துக்கு நிர்ணய காண்டம் கிடையாது. யோகத்துக்கு நிர்ணய காண்டம் உண்டு, திதிக்கு நிர்ணய காண்டம் உண்டு, நட்சத்திரத்துக்கு நிர்ணய காண்டம் உண்டு. அப்போ நிர்ணய காண்டம் இல்லாத செயல் கர்ணத்துக்கு மட்டும்தான். ஏன் அதுக்கு இல்லை? ஸோ இது எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்குது. தயவு செஞ்சு இது பாருங்க. அதுக்கும் நம்ம ரஜு தசாக்கு, நான் சொல்ல வர தசாக்கும் பூர்ண சம்பந்தம் உண்டு. அந்த பூர்ண சம்பந்தத்துக்காக தான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், இப்போ இத்தனை கேள்வி நான் உங்களுக்கு கேட்டதுக்கு நான் காரணம் இதுதான். உதாரணம், நம்மளுடைய டைட்டில் என்ன? எல்லாரையும் ஜெயிக்க வைக்கும் தசா புத்தி பரிகாரம். எல்லாரையும் ஜெயிக்க வைக்க முடியுமா? முடியுமா? சாத்தியமா? மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்க முடியும், தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்க்க வைக்க முடியும். அப்போ ஜோசியரால் என்ன முடியும்? தீர்க்க வைக்க முடியுமா? சொல்லிக்கலாம், எதுவுமே நடக்காது. அப்போ ஒரு பிரச்சனை எங்க இருக்கோ அந்த பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணணும். அது எப்படி பண்றதுங்க? இப்போ இந்த ஊருக்கு வரணும், திருச்செங்கோடுக்கு. திருச்செங்கோடு ஐடென்டிஃபைனா மலை. அப்போ இந்த இங்கேருந்து பதினெட்டு குரோத தோஷம், காத அறுபது காத தூரம். அதுக்குள்ள அந்த மலை தெரிந்தால் அந்த மலையில் வாழக்கூடிய அந்த ஊரில் வாழ்றவங்களுக்கு ஒரு கிரேஸ் உண்டான். இப்போ சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்க விஷயம் சூன்யமாயிடும். பெருமாள் கோயில் கோயில் இருக்குன்னா அது இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய முப்பது அடிக்கு சூன்யமாகும். பெரிய கோயில் இருந்தால் முந்நூறு அடிக்கு சூன்யமாகும். அப்போ அந்த ஊரோட தன்மை தான் ஒரு மனுஷனை நிர்ணயிக்கப்படுது. அப்போ எங்க சூன்யமாகுது? சூன்யம்னா என்னது? ஜீரோ. அதுக்கப்புறம் விளக்கம் கேளுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஜீரோ சொல்லிட்டேன் அப்படின்னு. சூன்யம்னா என்னன்ற விளக்கம் தெரியல. சூன்யம்னா என்ன தெரியுமா ஏற்கனவே? சாஸ்திரபூர்வமாக சூன்யன்ற வார்த்தைக்கு அர்த்தம். திதி சூன்யமாயிடுச்சு, என்னது நட்சத்திரம் சூன்யமாயிடுச்சு, கிரகம் சூன்யமாச்சு. சூன்யம்னா முட்டை. அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுங்க. தெரியல. ஆன்சர் என்னங்க? தெரியல, பூஜ்யம். அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுங்க, தெரியாது. அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுங்க, தெரியாது. அப்போ சூனினா நிர்தோஷம் பூர்த்தியாக இருக்கக்கூடிய இடம் பேரு. எந்த விஷயம் அங்க பண்ணாலையும் அது தோஷத்துக்கு உட்படும். இது வாஸ்து சூன்யத்தில் சொல்லப்பட்ட விஷயம். இந்த புஸ்தகம் பேர் வேணுமா? எழுதிக்கோங்க. கால மிருத்து வாஸ்து புஸ்தகம். காலத்தை மிருத்துவாக்குறது, நெகட்டிவை அழிக்கிறதுக்கான அந்த அந்த அதுக்கே ஒரு புஸ்தகம் இருக்கு, கால மிருத்து. இப்போ நம்ம டைட்டிலுக்கு வரலாம். சூரிய திசை சுக் குரு புத்தி நடக்குது. ராமாயணம் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. இந்த சூரிய திசை குரு புத்தி நடக்கும்போது என்ன நிகழ்ந்தது? நமக்கெல்லாம் வந்து நம்ம என்ன ரெக்கார்டை தான் எப்பவுமே பேசுவோம். பேசுறதுக்கு முன்னாடியே ரெக்கார்டு இருக்குது, பார்த்துக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிஷ்கிந்தா காண்டத்தில் நாற்பதாவது சர்க்கம், அந்த சர்க்கத்தில் இந்த சூரிய திசை ரஜு ரஜு தசையில் பார்த்தீங்கன்னா ரஜுல சூரிய திசை குரு புத்தியை பற்றி அதில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் என்னென்னா கிழக்கு நோக்கி சென்ற வானரங்கள். அந்த ஸ்லோகம் என்ன இருக்குது? கிழக்கு நோக்கி சென்ற வானரங்கள். வானரங்கள் என்ன பண்ணுறதுன்னா அந்த ஸ்லோகத்தில் கிழக்கு நோக்கி போயிருக்காங்க அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஸோ திசை தெரியாத கிழக்கு நோக்கி, எந்த திசையில் என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு திசையில் போவோம். இப்போ ஒருத்தர் பா அகர அடர்ந்த பாலைவனம் இருக்குது, பாலைவனத்தில் நிறுத்துறாங்க, உங்களால் எந்த திசைன்னு காட்டலை, உங்களால் போக முடியுமா? ஸோ அந்த காலமாக சூரிய திசை குரு புக்தி நடக்கிற காலத்தில் நமக்கு டைரக்ஷனே கிடைக்காதான். அப்போ சுயமரியாதை இழக்கும் காலம் சூரிய திசை குரு புத்தி காலம் ஒன்பது மாதம் பதினெட்டு நாள். இது எப்பொழுதும் மத்தியம பலனை தரும். குரு நீச்சமடைந்து இருந்தால் அல்லது அஸ்தங்கமாகியிருந்தால் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து கணக்கு வைக்கக்கூடாது. குரு எங்கே இருக்காரோ அங்கே அங்கேருந்து கணக்கு வச்சுக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் சூரிய திசை நடக்கும்போது பாதிப்பை கொடுக்கும். பந்தயத்தில் தோல்வி, நோய் வந்து விலகும், பொருளாதார நிஷ்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி இல்லாத சூழல், இதெல்லாம் நடக்கும். இப்போ நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், ரெண்டு பலன் எடுக்கணும். ஒன்று பாசிட்டிவ் பலன், ஒன்று நெகட்டிவ் பலன். அப்போ அந்த நெகட்டிவ் பலனாக சொல்லிட்டேன், இப்போ பாசிட்டிவ் பலன் <coughs> சொல்ல போகிறேன். சூரியன் உச்சமடைந்து சுப கிரகங்கள் பார்வை பெற்றால் தேக ஆரோக்கியத்தின் வலிமை கூடும், புத்திரனால் லாபம் பெறுவார். அப்போ இப்போ ரெண்டும் ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இருக்கா சொல்லியாச்சு. அப்புறம் இதில் மேன்மை அடையணும் அப்படின்னா சூரிய திசையில் எப்பவுமே ரொம்ப கவனம் வேணும். எந்த விஷயத்துக்கு கவனம் வேணும்னா சூரிய திசை நடக்கும்போது நவமி, துவாதசி, திரையோதசி, பூச நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், வியாழக்கிழமை கூடி வரும் நாளில் கவனம் தேவை. நம்ம என்னைக்கு கவனமாக இருக்கணும்னா இதுக்கு துர்புத்தி காலம்னு பேர். சத்புத்தி துர்புத்தின்னு ரெண்டு காலம் இருக்கு. அந்த துர்புத்தி காலம் எப்போ ஒருத்தனுக்கு லக்னம் பலமாக இருக்குன்னா அந்த பலமாக இருந்துச்சுன்னா அவர் வாழ்க்கையில் இந்த சூரிய திசையில் சக்ஸஸ் ஆகிடுவார். அப்போ அவருக்கு லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கான்னு பாருங்க. அப்போ அந்த லக்னாதிபதி பலம் பலம் பெறும்போது சூரிய திசையில் மேன்மை அடைவார். உதாரணம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த சூரிய திசை நடக்குது அவருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ராகம் கேட்டால் போதும். ராகங்கள் நிறைய வெளியே வரல. ஆதி காலத்தில் பரிகாரமே ராகம்தான்.
அப்போது பார்த்தீங்கன்னா தர்பார் ராகம்னு ஒரு ராகம் இருக்குது. உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி சூரிய திசையில் அப் அவங்க கேட்க வேண்டிய ராகம் தர்பார் ராகம். முத்திரை இருக்குது. அஸ்வினி முத்திரையை அதிக பயன்படுத்த பயன்படுத்த வாழ்க்கையில் மேன்மை அடைவார்கள். நான் முன்னே சொன்னேன், ராசிக்கு ஸ்திர ஸ்தர உபயம் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு இருக்குது. இதெல்லாம் சூ இந்த சூரிய திசை குரு புத்தியில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர சர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுவாதி, ஸ்ரவணம், புனர்வசு, தனிஷ்டா, சதபிஷா. இந்த இதுக்கு தான் சரலக் சர நட்சத்திரங்கள் பேர். ஸ்திரலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா உத்ராஷாடா, உத்தர பல்குனி, உத்தரபுரோஷபதா இந்த நட்சத்திரங்கள் ராஜ்யத்துக்கு உபகாரங்களாக இருக்கும். முன்ன சொன்ன நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் ரதம் உருவாகிறதுக்கு உபகாரமான நட்சத்திரங்கள். சூரிய திசையில் கண்டிப்பாக ஒரு ரதத்தை தானம் பண்ணுறது கோயிலுக்கு ரொம்ப விசேஷமான பலன். உபய உபய நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது மிருகசிரிஷா, சித்தா, அனுராதா, ரேவதி. புதிய ஆடை அணிகிறதுக்கான ஏற்ற நட்சத்திரமே இந்த உபய நட்சத்திரம் சொல்லக்கூடியதுதான். இப்போ உதாரணம் இந்த ரஜு தசையில் இப்போ பார்த்தீங்கன்னா திதியை பார்க்குறோம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பிரதமையில் பிறந்திருக்கார். இந்த தேய்பிறை பிரதமையில் பிறந்தவருக்கு ஆத்ம பலம் குறைவாக இருக்கணும். தொழிலில் முன்னேற்றம் அடையிறதுக்கான வழி ரொம்ப கம்மியாக இருக்கும். சுயமரியாதை சரியாக இழந்துருவார். நோய்கள் வந்து தான் மாறும். அப்போது தே இதில் பிறந்தவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை தசமி அன்று விரதம் இருக்கணும். விரதம் இருந்தால் ஆத்ம பலம் பெற முடியும், சரீர பலம் பெற முடியும், லக்னாதிபதி பலம் பெறும். அப்போது ஒரு தசைக்கு தானம் கொடுக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு தானம், சூரிய புத்தி. அப்போது குரு திசை குரு குரு திசையில் சூரிய திசை குரு புத்தியில் தானம் கொடுக்க வேண்டியது ராகு பகவானுக்கு, பிரீத்தி பண்ண வேண்டியது சனி பகவானுக்கு. லக்ன லக்னாதிபதி ஏழில் இருந்தாலும், ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருந்தாலும், லக்னாதிபதி பதினொன்னில் இருந்தாலும், லக்னாதிபதி ஐந்தில் இருந்தாலும் சூரிய திசை பலம் பெறும். எல்லாருக்கும் தெரியும் பூகம்ப தோஷம்னு ஒரு தோஷம் இருக்கு. தோஷத்தில் யாரான கேள்விப்பட்டீங்களா? பூகம்ப தோஷம். இந்த பூகம்ப தோஷம் எப்போ இருக்குன்னா உங்களுடைய ஜென்ம சூரியன் அவர் எங்கே இருக்காரோ அதனுடைய ஒன்பதாவது நட்சத்திரத்துக்கு பூகம்ப தோஷ நட்சத்திரம்னு பேர். அப்போ அந்த நட்சத்திரத்தில் சுபகாரியம் செய்ய முடிய செய்யக்கூடாது. உதாரணம் பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தத்தில் இருந்தால் உத்திராட நட்சத்திரம் வர அன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது? சுபகாரியம் தொடங்கக்கூடாது. உத்திராடத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ளே யார் பிறந்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சலவை தொழில் வாழ்வில் பரிகாரமாக சலவை தொழிலுக்கு உபகாரம் செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தூய்மை தூய்மைப்படுத்துறதுக்கான உபகாரம் செய்யணும். புதிய ஆடை வாங்கி சலவை தொழிலாளிக்கு தானம் பண்ணும்போது ஒரு மேன்மை அடைவார்கள். இப்போ இந்த தசாபு இந்த ரஜு தசால நம்ம தெரிஞ்சுக்கின அதிமுக்கியமான விஷயமே ஒரே ஒரு விஷயம்தான், ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சூ சூரிய திசையில் குரு புத்தியில் இயங்கக்கூடியவர் யார்? சூரியனுக்கு இயக்கத்தை கொடுக்கவர் ராகு. அந்த ராகு தான் உங்களுக்கு என்ன பண்ணாரு, எல்லா இயக்கத்தையும் செய்வார். யார் வந்து அந்த புத்தியில செயல்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் செயல்படுவார். அப்போது ஒவ்வொரு திசைக்குமே ஒரு கிரகம் செயல்படும், புத்திக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தசைக்கும். இது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது எங்கே இருக்குன்னு பயன்படுங்க, அதில் மேன்மை அடையலாம். இதுவரை பேச வாய்ப்பளித்த திருச்செங்கோடு சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம் கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய phone number nine six five nine five zero six triple five, nine six five nine five zero six triple five. Thank you.
ஐயா அவர்கள் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.